மது போதையில் ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்த வடமாநில இளைஞரை பீர் பாட்டிலால் தாக்கிய 16 வயது சிறுவன் கைது. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே சித்தம்பலத்தில் பழனிவேல் என்பவர் சொந்தமாக பேக்கரி ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த பேக்கரியில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் என்பவர் கடந்த 3 மாதங்களாக பணியாற்றி வருகிறார். இவர் பேக்கரிக்கு பின்புறமாக உள்ள வீட்டில் தங்கி பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று ராமநாதபுரத்தை சேர்ந்த 16 வயது சிறுவன் ஒருவன் பேக்கரிக்கு வேலை கேட்டு வந்ததாகவும், வயது குறைவாக உள்ள காரணத்தால் வேலை தர முடியாது என கூறியதாகவும், சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்லும் வரை கடையில் பணிபுரிந்த பால் அரவிந்த் அறையில் தங்கிவிட்டு இன்று ஊருக்கு செல்லுமாறு பேக்கரி உரிமையாளர் கூறியுள்ளார். இந்நிலையில் வேலை கேட்டு வந்த 16 வயது சிறுவன் இன்று அந்த அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது மது போதையில் வந்த பால் அரவிந்த் அந்த சிறுவனை ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும், அந்த சிறுவனின் ஆடையை கழற்ற முயன்ற போது ஆத்திரம் அடைந்த அந்த சிறுவன் அறையில் இருந்த பீர்